பாரத பிரதமரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோடு தெற்கு மாவட்ட ஊத்துக்குளி வடக்கு மண்டலம் பாஜக கட்சி சார்பாக தனியார் மெடிக்கல் சென்டர் மற்றும் திருப்பூர் மற்றும் தனியார் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச இருதய பரிசோதனை மற்றும் இலவச கண் பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை முகாம் குன்னத்தூர் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் தலைமை தாங்கினார். மண்டல தலைவர் சிவகுமார், மாவட்ட துணைத் தலைவர் ஆடிட்டர் கோபால் முன்னிலை வகித்தனர். மூத்த காரியகர்த்தா கண்ணன் இதில் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி எம்எல்ஏ விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். மேலும் சிறப்பு விருந்தினராக பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஜெயக்குமார் கலந்து கொண்டார். உடன் மாவட்ட பொதுச் செயலாளர் ராயல் சரவணன், கல்வியாளர் பிரிவு மாநில செயலாளர் பழனிசாமி, சுற்றுச்சூழல் பிரிவு மாநில இணை அமைப்பாளர் அத்திக்கடவு சுப்பிரமணி மற்றும் முகாமில் ஈரோடு தெற்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி ஊத்துக்குளி வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அதிமுக ஒன்றிய செயலாளர் தனசேகர், நகர செயலாளர் சரண், வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளர் கார்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.